ஹலோ மக்களே, இது சலங்கை ஒலி 24ஆம் தேதிக்குள்ள செகண்ட் பார்ட் ரிவ்யூ தான் இது. இதில் வந்து ஏசிபி நயனி வந்து ககன் வீட்டுக்கு வராங்க. ககன் வீட்டுக்கு வந்து ககன் கிட்ட பேசுகிறாங்க. ஒன்று எஸ்ஐ ராஜேந்தர் வந்து இந்த ஏசிபி நயனியை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. இவங்க இது வரைக்கும் முடிக்காத கேஸே இல்லை, கண்டுபிடிக்காத கேஸே கிடையாது, அவங்க எந்த கேஸாக இருந்தாலும் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்க கிட்டேருந்து எந்த யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்றாங்க.
நயனி வந்து இன்டெரக்டாக ககன் கிட்ட நீ சரத்சந்திராவை கொலை பண்ண பார்த்தது நீ தானாங்கிற மாதிரி
டேரெக்டாக கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசுங்க, கம் டு பாயிண்ட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ககன் சொல்கிறான். நான் ஓகே, நான் இப்போ டேரெக்டாகவே கேட்குறேன், நீ எதுக்கு சரத்சந்திராவை இப்படி கொடூரமாக கொலை பண்ண பார்த்த அப்படின்னு கேட்குறான். நான் ஏன் கொலை பண்ண பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிட்டு இருக்கான். அதுக்குள்ளே சாரதா கோவப்பட்டு, என் பையன் அந்த மாதிரி பையன் கிடையாது, என் பையன் எதுக்கு சரத்சந்திராவை கொலை பண்ணணும் அப்படின்னு கேட்குறா. உடனே அதுக்கு நயனி வந்து என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னா, உங்கள் ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஏற்கனவே ரொம்ப பெரிய சண்டை இருக்குது. கொலை முயற்சி செய்யப்பட்ட அன்னைக்கு நைட்டு கிருஷ்ணபிரசாத் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, உங்கள் பையனும் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க, ஏன் கொலை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்காக தான் நான் கேட்குறேன், உங்கள் பையன்கிட்ட கேட்டு பாருங்கள் ஆமாவா இல்லையா அப்படிங்க. இதுக்கு இடையில பூரணி வந்து என் அண்ணன் அந்த மாதிரி இல்லை, என் அண்ணன் எல்லாத்துக்கும் உதவி தான் பண்ணுவான், யார் வாழ்க்கையும் கெடுக்க மாட்டாங்கிற மாதிரி பூரணி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கா. உடனே இதெல்லாம் கேட்டுட்டு ககன் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கான். அவன் வந்து எதுவுமே பேசலை. அதுக்கடுத்து நயனி வந்து ரொம்ப பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிறாங்க. ககன் மேலே குற்றம் சொல்லிகிட்டே இருக்காங்க. உடனே ஆமாவா இல்லையான்னு நீங்களே உங்கள் பையன்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே அவன் வந்து ககன் வந்து ஆமாம் நான் வீட்டுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே அதுக்கடுத்து ஃபுட்டேஜ் எடுத்து காட்டுறான். அந்த ராஜேந்திர விட்டு அந்த வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவில் அவன் வீட்டுக்குள்ளே போகலை, ஆனால் வீட்டுக்கு வெளியே அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு வெளியே ககனும் வெளியே வர மாதிரி வீடியோ இருக்குது. அதை பார்த்து எல்லோரும் ஷாக் ஆயிடுறாங்க. சரி நீ எதுக்கு போன அப்படின்னு வந்து நயனி கேட்குறா. அது என்னோடய பர்சனல், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னோன்னா, நீ என்ன பர்சனல், இங்கே எல்லாத்துக்கும் தான் பர்சனல் இருக்குது, இது வந்து இது கொலை செய்யப்பட்டதை நான் கண்டுபிடிக்க வந்திருக்கேன், இதில் பர்சனலாக கிடையாது, நீங்கள் சொல்லணும் அப்படின்றான். இல்லை அது என்னோடய பர்சனல், சொல்ல முடியாது அப்படின்னா. அதுக்கு
நயனி ககன் மேலே ரொம்ப கோவப்பட்டு, நீ என்கிட்ட சொல்லாமல் இந்த சிட்டியை விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாது, என்கிட்ட இப்போ எந்த எவிடன்ஸும் இல்லை, அதனால் இப்போ நான் இங்கே சும்மா விட்டுட்டு போகிறேன், நீ தான் கொலை பண்ணதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு வெளியே போகிறாங்க. அதுக்கடுத்து நயனி போன பின்ன சாரதா கேட்குறா, ஏன்பா ககன் நீ போன அப்படின்னா, நயனிக்கு சொன்னதான் உங்களுக்கும் ஏசிபிக்கு சொன்னதான் உங்களுக்கும், அது என்னோடய பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாடிக்கட்டு படி ஏறி போயிடுறான். அதுக்கடுத்து இந்த சைடு பார்த்தா அபூர்வா வந்து வீட்டில் ஷோபா
சோபா சந்திரா படத்துக்கு முன்னாடி போயிட்டு அழுது ட்ராமா போட்டுட்ருக்கா. உடனே பூமி தான் உங்கள் பொண்ணுன்னு எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நான் அவளை எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கேன், நான் எவ்வளோலாம் அவளை கொடுமைப்படுத்தியிருக்கேன், எனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படி இப்படின்னு ரொம்ப அழுது அவளே அவள் நெத்தியை கொண்டு படத்து முன்னாடி அடித்து ரொம்ப அழுகிறா. அழுது சீன் போடுறா. அடுத்து மருதாணி இலை வந்து ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சு அபூர்வா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னோன்னா அடுத்து மீரா வந்து அண்ணி அண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அபூர்வாவும் மீராவும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அவளை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்தியிருக்கேன், எனக்கு மன்னிப்பே கிடையாது, என்னோடய தேவதையோட பொண்ணுன்னு எனக்கு தெரியாமல் போச்சே, எனக்கு என்னை அண்ணி என்னை அக்கா மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சீன் க்ரியேட் பண்ணுறா. சீன் க்ரியேட் பண்ணி பூமி இப்போ எங்கே இருக்கா அப்படின்றா. பூமி வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீரா வந்து சொல்கிறா. நீ பூமியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறா. நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் கூட என்னோடய இதெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லி சீன் போடுறா. இந்த மாதிரி அழுது ட்ராமா பண்ணிகிட்ருக்கா. உனக்கு கேபி வந்து நினைக்கிறான், இவ எதுக்கு இப்போ பூமியை பார்க்கணுன்றா, பூமியை இங்கே கூட்டு வரணுன்றா அப்படின்றா. மாடி படிக்கட்டிலேருந்து இதை வந்து நட்சத்திரா பார்த்து அவள் ஒரு பக்கம் கோவமாகறா. இந்த மாதிரி நடக்குது. அதுக்கடுத்து நான் உடனே கூட்டிகிட்டு வரேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து காரை எடுக்க சொல்கிறா மீரா வந்து. பின்னாடி கேபி ஓடி வந்து இப்போ எதுக்கு நீ பூமியை கூப்பிட போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேபி ஒரு பக்கம் கேட்டுட்ருக்காங்க. கேபி வந்து இப்போ எதுக்கு நீ கூப்பிட போகிறேன்னு கேட்குறாங்க. என்ன உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன பைத்தியமா, அவள் நம்ம வீட்டு போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவளை எப்படி நான் கூப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தான். முன்னாடியும் இப்போவும் ஒன்றா, முன்னாடி அவள் நம்ம யாருன்னே தெரியாது, அவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தான். அதனால் அவள் யார் வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்கே எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அவள் இந்த வீட்டு வாரிசுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவள் ஏன் அந்த வீட்டில் இருக்கணும், அதனால் நான் அவளை கூட்டிகிட்டு தான் வரப்போகிறேன். அண்ணி எவ்வளோ அழுகுறாங்க நீங்கள் பார்த்தீங்களா, அண்ணி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர தான் போகிறேன் பூமியை போய் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பி போகிறா. அதுக்கடுத்து அபூர்வா வந்து அவள் ரூமில் இருக்கா. மருதாணி இலை வந்து அவளுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறா. அதை தள்ளி விட்டுட்டு அபூர்வா வந்து சிரிச்சுட்டு நீங்களும் நம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடித்ததை பற்றி சொல்கிறா. இதை பார்த்து நட்சத்திரா ரூமுக்கு, அபூர்வா ரூமுக்கு வரா. நட்சத்திரா வந்து கோவமாக வந்து கத்துறா. உடனே என்னாச்சு பேபி அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து கேட்குறா. கேட்டுட்டு நான் எதுலேயுமே ஃபஸ்ட்டு இல்லை, வாரிசுலேயும் நான் ஃபஸ்ட்டு இல்லை, பூமி தான் ஃபஸ்ட்டு, ககன் மாமா காதலிச்சதுலேயும் பூமி தான் ஃபஸ்ட்டு, நான் எல்லாத்துலேயுமே ரெண்டாவதாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கு பேபி அப்படிலாம் இல்லை பேபி, எப்படி நான் நீ எப்படி நீ தான் ஃபஸ்ட்டு வாரிசு, அவள் எப்படி அங்கே இருக்க போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு மம்மி நீங்கள் ககன் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறா. இன்னுமா பேபி புரியலை, அவள் அவங்க வீட்டிலே இருந்துச்சுன்னா அது சரியாக வராது. அப்புறம் அவனுக்கு உன் மேலே மன்னிச்சு அவன் அவனை காதலிச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவள் ஒன்றா இருக்கக்கூடாது. அவளை நான் அதுக்காக தான் நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னேன். உனக்கு இப்போ புரியுதா? அவள் இங்கே வரட்டும், அவளை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராட்ட வந்து அபூர்வா சொல்கிறேன். பூமி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க அவங்க அப்பாவை வந்து பார்க்க போகிறா. அவங்க அப்பா வந்து அன்கான்ஷியஸாக தான் இன்னும் இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட வந்து பூமி வந்து நிறைய பேசுகிறா. என்ன சொல்கிறான்னா, நான் குழந்தையா இருக்கும்போதே, நான் பிறந்தப்பவே அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. என்னை காதலிச்சவரும் இப்போ நீ என்னை நான் உன்னை காதலிக்கவே இல்லை, எனக்கு நீ வேண்டவே வேணாம், நீ என் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எனக்குன்னு இந்த உலகத்தில் இருக்க ஒரே ஒரு உறவு நீங்கள் மட்டும்தான்ப்பா. நீங்களும் இப்படி என்கிட்ட பேசாமல் இப்படி இருக்கீங்க, நீங்களும் இப்போ அன்கான்ஷியஸாக இருக்கீங்க. நான் இப்போ எனக்குன்னு யாருப்பா இருக்கா இந்த உலகத்தில்? தயவு செஞ்சு என்கிட்ட பார்த்து பேசுங்கப்பா. என் அப்பா நீங்கள் தான் முதல்ல வந்து உங்கள்கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் ஊருக்கா எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டேன். சின்ன வயசுலேருந்து நடந்ததுலேருந்து எல்லாத்தையுமே என் கூட யாருமே இல்லையேப்பா, இப்போ எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான்ப்பா, நீங்களும் இப்படி இருக்கீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசி அழுதுட்ருக்கா. வந்து ரொம்ப கை குழந்தையா இருக்கும்போதே அவங்க அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க, இங்கே காதலிச்சவரும் என்னை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஃபீல் பண்ணுறா. ககன் வந்து அவங்க வீட்டு பால்கனியிலேருந்து சின்ன வயசில் நடந்ததை ஃபுல்லாக யோசிச்சு பார்த்துட்ருக்கான். அவன் அந்த டெடிபியரில் வச்சு பூமியை டெடிபியரில் வச்சு அவன் கொண்டு போய் வச்சதை அவன் யோசிச்சு பார்த்துட்ருக்கான். அதுக்கடுத்து பூரணியும் சாரதாவும் கீழே அவங்க வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து கிருஷ்ண பிரசாத் வந்து சாரதா கால் பண்ணுறான். ஃபஸ்ட் டைம் கால் பண்ணுறான், அவள் எடுக்க மாட்றான். ஏன்னா பூர்ணி பக்கத்தில் இருக்கிறதுனால அவள் அவாய்ட் பண்ணுறா காலை. செகண்ட் டைமும் கால் பண்ணுறான் கிருஷ்ண பிரசாத், அப்பயும் வந்து எடுக்கலை. உடனே பூர்ணி வந்து கேட்குறா, யார் அப்படின்னு கேட்குறா. அப்பா தான் அப்படின்றா. அப்பாவா அப்படின்னா யார் அப்படின்னா கிருஷ்ண பிரசாத், கிருஷ்ண பிரசாத்ன்னு சொல்லுங்கள், அப்பான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறா.
உங்களுக்கு என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியல் குட்டி ரிவ்யூவை டெய்லி டெய்லி ஈவினிங் 4 to 4:30க்குள்ளே update பண்ணுறேன். Stay tuned. Thank you all.